வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இன்றைய ஜோதிட வகுப்பில் திருமணம் என்பது பொருத்தத்தில் மட்டும்தான் இருக்கா, இல்லை ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கட்டங்கள் அதில் இருக்கக்கூடிய கிரகங்களை பொறுத்து திருமண வாழ்க்கை என்பது அமையுமா? அதுதான் இன்னைக்கு ஜோதிட வகுப்பில் நீங்கள் பார்க்க போறீங்க. ஒரு கணவன் மனைவியினுடைய ஒரு ஜாதகத்தை பொருத்தம் பார்க்கின்ற பொழுது அதில் இருக்கக்கூடிய 10 பொருத்தங்கள் நட்சத்திர பொருத்தங்கள் மட்டும்தான் ஒரு ஜாதகத்தில் உண்மையாக குடும்ப வாழ்க்கையை தீர்மானம் செய்யுமா, இல்லை கிரகங்களை அடிப்படையாக வைத்து இணைக்கின்ற பொழுது அவங்களுக்கு குடும்ப வாழ்க்கை நன்றாக இருக்குமா? பொருத்தங்களை மட்டும் அடிப்படையாக வைத்து திருமண பந்தத்தில் இருவரையும் இணைத்தால் அந்த திருமண வாழ்க்கை எவ்வளவு சீக்கிரமாக ஒரு திருமண வாழ்க்கை அமைகிறதோ அதே சீக்கிரத்திலேயே அவர்களுக்கு விவாகரத்தும் நடைபெறுகிறது. அதுதான் ஏன், அதற்கான காரணம் என்ன? ஜாதகத்தில் இருவருடைய ஜாதகத்திலும் இருக்கக்கூடிய முக்கியமான கிரக அமைப்புகள் எப்படி ஒரு திருமண வாழ்க்கையை தடை செய்கிறது, அதை நீங்க பார்த்து தெரிஞ்சுக்க போறீங்க. திருமண பொருத்தத்தை ஆரம்பிக்கின்ற பொழுது நட்சத்திர பொருத்தங்களை அடிப்படையாக வைத்து 10க்கு எத்தனை பொருத்தங்கள் இருவருக்கும் இருக்கு அப்படிங்கிறத பார்த்து தான் நம்ம இணைக்கிறோம். அதிலும் 10 பொருத்தங்களில் ஒரு 7 பொருத்தங்களுக்கு மேல் உத்தமமான பொருத்தங்கள் ரெண்டு பேருடைய ஜாதகத்திலுமே இருந்தால் திருமண வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். வேறு எந்த பொருத்தங்களையுமே பார்க்க வேண்டாம். முக்கியமாக ஜாதக கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள், அதனுடைய பலம் என்ன, எந்த கிரகங்களுடன் சேர்ந்திருக்கு, இந்த விஷயங்கள் அனைத்துமே யாருமே சரியா பார்க்கறது இல்லை. நட்சத்திர பொருத்தம் சரியா இருந்தா போதும். இந்த இரண்டு ஜாதகங்களையும் பார்த்தீங்கன்னா கணவருடைய நட்சத்திரம் அவிட்டம், மனைவிக்கு திருவோண நட்சத்திரம். இவங்களுக்கு திருமண வாழ்க்கை என்பது ஒரு திருமணமாகி ஒரு 2 ஆண்டுகளுக்குள் திருமணம் என்பது டைவர்ஸ் ஆயிடுச்சு, விவாகரத்து பெற்ற ஒரு ஜாதக அமைப்பு. நட்சத்திர பொருத்தம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கு. ரெண்டு பேருக்கும் சேர்த்து 8 பொருத்தங்கள் இருக்கு. இந்த 10க்கு 8 பொருத்தத்தில் ரெண்டே ரெண்டு பொருத்தம் மட்டும்தான் இல்லை. ஒன்று ராசி அதிபதி பொருத்தம் இல்லை, அடுத்தபடியாக மகேந்திர பொருத்தம் இல்லை. மற்ற எல்லா பொருத்தங்களுமே இந்த 2 பேருக்கும் இருக்கக்கூடிய ஜாதக அமைப்பு. திருமணத்தில் மிக முக்கியமான பொருத்தங்களில் ஒன்றான ரஜ்ஜு பொருத்தம், வேதை பொருத்தம், யோனி பொருத்தம், கணம் மற்றும் தின பொருத்தம் இருக்கக்கூடிய நல்ல ஒரு ஜாதக அமைப்பு. நட்சத்திர பொருத்தம் நல்லா பொருந்திடுச்சு. ஆனால் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கட்டங்களுடைய இணைவு சரியாக பொருந்தவில்லை. அதனால் அவர்களுடைய திருமண வாழ்க்கை என்பது விவாகரத்து ஆகக்கூடிய நிலையில் வந்து ரெண்டு பேருமே பிரிந்து வாழக்கூடிய நிலை என்பது ஏற்பட்டிருக்கிறது. அது எப்படிங்கிறத நம்ம இப்போ ஜாதகத்தை பார்த்து கணிக்க போகிறோம்.
ஒரு ஜாதகத்தில் 2ஆம் இடம், 7ஆம் இடம், 8ஆம் இடம் இந்த 3 இடங்கள் பாதிக்கப்பட்டால் குடும்ப வாழ்க்கை மோசமான நிலையில் அந்த ஜாதகருக்கு செயல்படும், நல்லா இருக்காது. 2, 7, 8. அதே போல பாவ கிரகங்களான சூரியன், செவ்வாய், சனி இந்த 3 கிரகங்கள் ஜாதகத்தில் எந்த இடத்துல இருக்கு, எந்த கிரகங்களுடன் இணைந்து இருக்கக்கூடிய நிலையில இருக்கு, இதையும் பார்த்தாதான் அந்த ஜாதகருக்கு திருமண வாழ்க்கை என்பது சிறப்பாக இருக்குமா, நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கை அமையக்கூடிய ஜாதகரா அப்படிங்கிறத நம்மள கணிக்க முடியும். இந்த 2 ஜாதகங்களுக்கு இடையே நட்சத்திர பொருத்தம் ரொம்ப நல்லா இருக்கு, உத்தமமான ஒரு பொருத்தம் இருக்கக்கூடிய ஜோடி. ஆனா திருமண வாழ்க்கை சரியா இல்லை. திருமணமாகி ஒரு 2 ஆண்டுகளுக்குள் திருமண வாழ்க்கையில் பிரிவு ஏற்பட்டிருக்க ஒரு ஜாதக அமைப்பு. இந்த ஜாதகத்தில் முதல்ல சொன்ன மாதிரி இந்த 3 கிரகங்கள் சூரியன், செவ்வாய், சனி இந்த 3 கிரகங்களுடைய நிலை என்ன அப்படிங்கிறத பார்க்கணும். சூரியன் ஆண் ஜாதகத்தில் சனி மற்றும் கேதுவுடன் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு நிலை என்பது இருக்கிறது. செவ்வாய் ராகுவுடன் சேர்ந்து ஆண் ஜாதகத்தில் இருக்கின்றார். ஆக மொத்தம் இந்த 3 கிரகங்களுமே ரொம்ப ஒரு பாவ கிரகங்களுடைய கூட்டணியில் தான் இருக்கு ஆண் ஜாதகத்தில். பெண்ணுடைய ஜாதகத்தில் செவ்வாயுடன் புதன் கேது இணைவு என்பது இருக்கக்கூடிய அமைப்பு. சனியுடன் சுக்கிரனும் சேர்ந்திருக்காரு. சூரியன் தனித்திருக்கக்கூடிய நிலை. ஆனால் செவ்வாய் நீசம் பெற்ற நிலையில் கேதுவுடன் சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்க, சனி 12ஆம் இடத்தில் வந்து அமர்ந்திருக்காரு. ஆண் ஜாதகத்தில் இந்த 3 பாவ கிரகங்களுமே பலமான பாவ கிரகங்களுடன் கூட்டணி சேர்ந்திருக்கு. பெண் ஜாதகத்தில் செவ்வாய் மட்டும்தான் கேதுவுடன் சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கு. இருவருக்கும் இடையே இருக்கக்கூடிய லக்கண பொருத்தத்தை பார்க்கலாம். இந்த ஆண் ஜாதகருக்கு தனுசு லக்கணத்தில் பிறந்திருக்கக்கூடிய ஜாதகர், பெண் ஜாதகி மிதுன லக்கணத்துல பிறந்திருக்காங்க. அப்போ 1 7 என்று வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறது. 6 8 சாஷ்டாகமாக வந்தால் மட்டும்தான் ஜாதகத்தில் இந்த லக்கண பொருத்தம் என்பது சிறப்பாக இருக்காது. ஆனால் 1 7 அப்படின்றப்போ சிறப்பாகத்தானே இருக்கணும். தனுசு மற்றும் மீன லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு புதனே பாதகாதிபதி என்ற நிலையில வருவார். அப்ப மிதுனம் மற்றும் கன்னி லக்கணத்துல பிறந்தவங்களுக்கு குருவே பாதகாதிபதி. அப்ப 7ஆம் இடமே பாதகத்தை செய்யக்கூடிய கிரகமாக இந்த 4 லக்கணக்காரர்களுக்கும் வேலை செய்யும். இந்த ஆண் ஜாதகருக்கு 7ஆம் இடமான புதனே பாதகாதிபதி, பெண்ணுடைய ஜாதகத்தில் குருவே பாதகத்தை செய்யக்கூடிய கிரகம். அப்ப லக்கண பொருத்தம் என்பது சிறப்பாக இல்லை. அடுத்தபடியாக கிரகங்களுடைய அமைப்பை நம்ம பார்க்க போறோம். 2 7 8 ஆகிய ஸ்தானங்கள் 2 பேருக்கு எப்படி இருக்கு? 2ஆம் இடம் இந்த இரண்டு பேருக்குமே அது பாதிப்படைந்திருக்க நிலையில இருக்கு. ஆணுடைய ஜாதகத்தில் இரண்டாம் இடத்தில் சூரியன், சனி, கேது இந்த 3 கிரகங்களுடைய கூட்டணி என்பது இரண்டாம் இடத்தில் இருக்கிறது குடும்பஸ்தானத்தில். பெண்ணுடைய ஜாதகத்தில் இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தில் செவ்வாய், புதன், கேது ஆகிய 3 கிரகங்கள் சேர்ந்திருக்கக்கூடிய நிலையாக இருக்கு. செவ்வாய் நீசம் பெற்ற நிலையில் லக்னாதிபதியுடன் சேர்ந்து கேதுவுடன் சேர்ந்து இரண்டாம் இடத்துல இருக்காரு. அப்ப இரண்டு பேருக்குமே குடும்பஸ்தானம் என்பது பாதிப்படைந்த நிலையில் இருக்கக்கூடிய ஒரு ஜாதக அமைப்பு. அடுத்ததாக எட்டாம் இடம். இந்த எட்டாம் இடத்தை ஏன் பார்க்குறோம் அப்படின்னா, ஏழாம் இடம் என்பது திருமணத்திற்குரிய வரன். அப்ப அதற்கு இரண்டாம் இடம் எப்படி லக்கணத்திற்கு இரண்டாம் இடம் என்பது ஜாதகருக்கு இரண்டாம் இடம் என்பது குடும்பஸ்தானமோ, அதே போல வருகின்ற துணைக்கு குடும்பஸ்தானம் என்பது எட்டாம் இடம். அப்ப ஏழாம் இடத்தை நீங்க லக்கணமாக போட்டீங்கன்னா வரக்கூடிய துணை, அதற்கு அடுத்த இடம் என்பது இரண்டாம் இடம். அதுதான் இந்த எட்டாவது இடம். அப்ப இந்த எட்டாம் இடம் ஜாதகத்தில் எப்படி இருக்கு? ஆண் ஜாதகருக்கு எட்டாம் இடத்தில் செவ்வாய் நீசம் பெற்ற நிலையில் ராகுவுடன் சேர்ந்திருக்கக்கூடிய நிலையாக இருக்கிறது. பெண்ணுடைய ஜாதகத்தில் சந்திரனுடன் ராகு சேர்ந்திருக்கக்கூடிய நிலையாக இருக்கு. அப்ப சனியினுடைய வீட்டில் சந்திரனும் ராகும் இருக்கக்கூடிய நிலை. சனிக்கும் சந்திரனுக்கும் ஆகாது, பகை கிரகங்கள். அப்போ சனி சந்திர சேர்க்கை போல செயல்படக்கூடிய நிலை என்பது எட்டாம் இடத்தில் இருக்கிறது. அப்ப இது இரண்டு பேருக்குமே எட்டாம் இடமும் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையாக ஜாதகத்தில் இருக்கிறது. அடுத்தபடியாக நாம் பார்க்க போறது ஏழாம் இடம். ஏன்னா களத்திரஸ்தானம் என்பது திருமணஸ்தானம், அது எப்படி இருக்கு? ஆண் ஜாதகருக்கு ஏழாம் இடமாக மிதுன ராசி வரும். புதன் ஆண் ஜாதகருக்கு லக்கணத்தில் வந்து அமர்ந்திருக்கக்கூடிய நிலை. புதன் தன்னுடைய வீட்டை பார்ப்பதால் ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு கிரக அமைப்பு. ராஜயோகம் என்றால் அப்படி பணம் காசு மழையாக பொழியும் அப்படின்னு நம்ம எடுத்துக்க கூடாது. ஒரு கிரகம் தன்னுடைய வீட்டை பார்த்தால் தன்னுடைய முழுமையான பலனை ஜாதகருக்கு இந்த பிறவியில் தந்தே தீரும். அதுதான் அமைப்பு. தனுசு லக்னத்துல பிறந்த இந்த ஜாதகருக்கு புதன் தனித்த நிலையில் அமர்ந்து தன்னுடைய வீடான ஏழாம் இடத்தை பார்க்கின்றார். புதன் பாதகாதிபதி. அப்ப ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால திருமணம் இந்த ஜாதகருக்கு இளம் வயதில் அமைந்திருக்கிறது, நடந்துருச்சு. திருமண வாழ்க்கை சீக்கிரமாவே கிடைச்சிருச்சு. ஆனால் அந்த திருமண வாழ்க்கை சிறப்பான வாழ்க்கையாக இல்லை. ஏன்னா இல் வாழ்க்கையில் ஒரு பாதகத்தை நடத்தக்கூடிய கிரகமாக புதனுடைய பார்வை ஏழாம் இடத்துல பதியிருந்தனால திருமண வாழ்க்கை இந்த ஜாதகருக்கு சிறப்பாக இல்லை. குருவினுடைய பார்வை ஆண் ஜாதகத்தில் 7ஆம் இடத்தில் பதிகிறது. ஏன்னா குரு 5, 7, 9 ஆகிய ஸ்தானங்களை பார்ப்பாரு அப்படிங்கிறதுனால குருவினுடைய பார்வை 7ஆம் இடத்தில் பதிவதால் திருமணம் நடந்துவிட்டது. ஆனால் பாதகாதிபதியினுடைய பார்வையும் சேர்ந்து படுவதனால, என்ன புதனுக்கு ஒரே ஒரு பார்வை மட்டும்தான், 7வது பார்வை மட்டும்தான் உண்டு, விசேஷ பார்வைகள் கிடையாது. அதனால் புதனுடைய பார்வை 7ஆம் இடத்தில் பதிவதால் இந்த ஜாதகருக்கு திருமண வாழ்க்கை குருவின் மூலமாக அமைந்தாலும் அந்த இல்லற வாழ்க்கை திருமண வாழ்க்கையில் இணைந்தே செயல்படக்கூடிய அமைப்பு என்பது இல்லாமல் போயிற்று. பெண்ணுடைய ஜாதகத்தில் லக்கணத்திற்கு 7ஆம் இடம் என்பது களத்திரஸ்தானம். இந்த ஸ்தானத்தில் களத்திரஸ்தானத்திற்குரிய அதிபதியான 7ஆம் இடத்த அதிபதி குருவே அமர்ந்திருக்கின்றார் ஆட்சி பெற்று. அப்ப குரு ஆட்சி பெற்று ஒரு பெண் ஜாதகத்தில் 7ஆம் இடத்தில் இருந்தால் சிறப்பானு கேட்டிங்கன்னா கிடையாது. எப்படி ஒரு ஆண் ஜாதகத்தில் 7ஆம் இடத்தில் சுக்கிரன் இருந்தால் காரகோபாவ நாஸ்தி விதி என்பது உண்டோ, அதே போல பெண் ஜாதகி என்றால் 7ஆம் இடத்தில் குரு இருப்பது சிறப்பே கிடையாது. அதுவும் காரகோபாவ நாஸ்தி விதி தான். குருவுடன் சந்திரனும் சேர்ந்து 7ஆம் இடத்தில் இருந்தாலும் ஒரு ஜாதகிக்கு திருமண வாழ்க்கை என்பது சிறப்பாக இருக்காது. இந்த விதியை கணித்து தந்தவர் புலிப்பாணி சித்தர். இப்ப 7ஆம் இடத்தில் குரு அமர்ந்திருக்கின்றார், ஆட்சி பெற்ற நிலை. குருவே பாதகாதிபதி. அவருடைய பார்வை லக்கணத்தின் மீது பதியக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. அதே போல சூரியனுடைய பார்வை 7வது பார்வை லக்கணத்தின் மீது பதியக்கூடிய நிலை. அப்போ ஒரு பாவ கிரகத்தினுடைய பார்வை 7ஆம் இடத்தில் பதிகிறது. குரு கேந்திராதிபத்திய தோஷத்தையும் தரக்கூடிய அமைப்பாக இந்த பெண் ஜாதகத்தில் வேலை செய்கிறது. என கேந்திர ஸ்தானங்கள் என்பது 1, 4, 7, 10. அப்ப இந்த 4 ஸ்தானத்தில் குரு தனித்திருந்தால் கேந்திராதிபத்திய தோஷத்தையும் ஜாதகருக்கு சேர்த்தே தருவார். அப்ப இந்த ஜாதகிக்கு களத்திர தோஷமாகவும் கேந்திராதிபத்திய தோஷத்தை தரக்கூடிய கிரகமாகவும் குரு செயல்படுகின்றார். அவரே பாதகாதிபதி, ஆட்சி பெற்ற நிலையிலும் அமர்ந்திருக்கின்றார். அப்ப திருமண வாழ்க்கை என்பது இந்த பெண்ணிற்கு அமைந்தாலும் குடும்ப வாழ்க்கை இல்லற வாழ்க்கையில் சிறப்பாக இல்லை. ஏன்னா 2ஆம் இடமும் பாதிக்கப்பட்டிருக்கிறது, 8ஆம் இடமும் பாதிப்படைந்திருக்கிறது. செவ்வாய் என்பது கணவரை குறிக்கக்கூடிய கிரகம். இந்த கிரகத்துடன் கேதுவும் சேர்ந்து அமர்ந்திருக்கக்கூடிய நிலை. செவ்வாய் நீசம் பெற்று கேதுவுடன் சேர்ந்திருக்காரு. கேது என்பது வழக்கு. அப்ப இந்த பெண்ணிற்கு திருமண வாழ்க்கை என்பது சில ஆண்டுகளிலே முடிந்துவிட்டு அது ஒரு வழக்காக திருமணத்திற்கு பிறகு பிரிவாக செயல்படக்கூடிய அமைப்பாக இருக்கிறது.
திருமண பொருத்தத்தை பொறுத்தவரையில் நட்சத்திர பொருத்தங்கள் மட்டும்தான் ஒரு ஜாதகத்தில் அதிகமாக வேலை செய்யும் என்று கண்மூடித்தனமாக கிரகங்களை பார்க்காம திருமண பொருத்தத்தை சேர்க்காதீங்க. ஏன்னா ஜாதகத்தில் கிரகங்களே அதிகமாக வலுவாக செயல்படும். ஒரே நட்சத்திரத்தில் பிறந்த பலருக்கு ஒரே மாதிரி திருமண வாழ்க்கை என்பது இருக்காது. கிரகங்களை அடிப்படையாக வைத்து அவர்கள் பிறந்த நேரம், அதை கொண்டு கணிக்கப்படுகின்ற லக்கணமும் ஜாதகத்தில் மிகவும் முக்கியம். அதனால் கிரகங்களை நன்றாக கணித்து திருமண வாழ்க்கையில் சேர்க்க வேண்டும். இல்லாவிட்டால் மோசமான கிரக இணைவுகள் இருவருக்குமே இருந்தால் அந்த திருமண வாழ்க்கை என்பது நீடிக்காது. திருமண பந்தம் என்பது சீக்கிரமாகவே ஒரு முடிவுக்கு வந்துடும். கோச்சார கிரகங்களுடைய பெயர்ச்சி நடக்கக்கூடிய தசா இதெல்லாம் சிறப்பாக இருக்கக்கூடிய காலகட்டம் வரைக்கும் மோசமான கிரக இணைவுகள் இருக்கக்கூடிய ஜாதகங்களை பொருத்தி வச்சிங்கன்னா அந்த நல்ல இருக்கக்கூடிய தசா நடக்குது, ஒரு சுப கிரகத்தினுடைய தசா நடக்குது, ஜாதகருக்கு இப்போ நல்லா இருக்கக்கூடிய நேரம் என்றால் அது வரைக்கும் சிறப்பான ஒரு வாழ்க்கையாக குடும்ப வாழ்க்கை ஓடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த குடும்ப வாழ்க்கை நீடிக்காது. அப்போ ஜாதகத்தில் இருக்கக்கூடிய ராசி கட்டத்தில் கிரகங்களுடைய இணைவு ரெண்டு பேருக்குமே நல்லா இருக்கா, 2, 7, 8 ஆகிய ஸ்தானங்கள் சிறப்பாக செயல்படக்கூடிய அமைப்பு இருக்கான்றத நன்றாக கணித்து திருமண பொருத்தத்தில் சேர்க்க வேண்டும். நட்சத்திர பொருத்தங்கள் மட்டுமே அடிப்படையாக வச்சு கணிச்சிங்கன்னா அந்த திருமண வாழ்க்கை முற்றிலும் கோணலாகவும் முடியலாம். திருமண பொருத்தத்தை கணிப்பதற்கு நட்சத்திர பொருத்தங்களையும் தாண்டி ராசி கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களுக்கு மிக முக்கியத்துவம் தர வேண்டும் என்பதுதான் இன்னைக்கு ஜோதிட வகுப்பு. அது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த வகுப்பில் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.